Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான சுவையான ரெண்டு விதமான சேவை வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று வந்து தக்காளி சேவை எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். கூடவே பருப்பெல்லாம் போட்டு நல்லா சூப்பரான சுவையான லெமன் சேவை எப்படி பண்ணலான்றதையும் பார்க்கலாம். ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு தக்காளி சேவை செய்கிறதுக்கு நான் ஆல்ரெடி வந்து ஒரு 800 கிராம் அளவுக்கு சேவை வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். ரெடி பண்ண சேவையை ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் தான் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். தக்காளி சேவை செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டையும் போட்டுக்கலாம். ஒரு 400 கிராம் அளவுக்கு சேவைக்கு வந்து இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நான் எடுத்து வச்சுருக்க 800 கிராம் சேவையில் 400 கிராம் வந்து தக்காளி சேவைக்கும் 400 கிராம் வந்து லெமன் சேவைக்கும் எடுத்துக்க போகிறேங்க. இப்போ பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினதும் நம்ம இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கி வந்ததும் நல்லா மீடியம் சைஸில் இருக்க தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேங்க. ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு 4 தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேவையில் ஏற்கனவே உப்பு இருக்குன்றனால இந்த மசாலாவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்தா போதும். உப்பு சேர்த்துட்டு தக்காளி வதக்கும் போது சட்டுன்னு வதங்கிரும். ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் கொஞ்சம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க தக்காளி எல்லாத்தையும். உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். லேசாக தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்து இதை மூடி வச்சு நம்ம வந்து வேக வச்சோம் அப்படின்னா சட்டுன்னு வந்து வதங்கிரும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன் இதில். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேம்லேயே 3 நிமிஷம் வந்து அப்படியே வேகட்டும். ஒரு 3 நிமிஷம் ஆனது பார்த்திங்க அப்படின்னா அந்த தக்காளி வந்து தண்ணியெல்லாம் இழுத்து பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ஒரு 3-4 நிமிஷத்தில் நல்லா வெந்ததும் இந்த மாதிரி லேசாக கரண்டிலே மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ நம்ம மசாலா தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் நம்ம சேர்க்கலை, அதனால காரத்துக்கு இந்த மிளகாய் தூள் மட்டும்தான். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இதை மூணையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இந்த மசாலா எல்லாம் வதங்கட்டும். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க சேவையை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இடியாப்பம் வந்து நம்ம அரிசி மாவில் செய்வோங்க. சேவை வந்து அரிசியை ஊற வச்சு அதை வந்து இட்லியாக அவிச்சு அதில் வந்து பிழிஞ்சு விட்டு செய்கிறது சேவை. சேவை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சாதத்தில் செய்கிற மாதிரியே சேவையிலையும் நிறைய வெரைட்டிஸ் செய்யலாங்க. இது வந்து டிஃபனுக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா எல்லாம் இதோட நல்லா ஒட்டணுங்க. அந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அதில் இருக்க ஈரப்பதம் பார்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லேசாக தண்ணியை தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. அந்த மசாலா எல்லாம் ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சு இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுறலாம். நல்லா சூப்பரான சுவையான தக்காளி சேவை ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தக்காளி சேவை, லெமன் சேவை ரெண்டுமே ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா லெமன் சேவைக்கு வந்து வெறும் லெமன் மட்டும் இல்லாமல் நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து செய்கிறனால அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஒரு வெரைட்டி மட்டும் செய்கிறதுக்கு இந்த மாதிரி 2 வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி சேவையை பரிமாறுறதுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி மிளகாத்தூள் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டு நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்கும். சூப்பரான தக்காளி சேவை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்தது நம்ம லெமன் சேவை செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ரெண்டையும் போட்டுடலாம். பருப்பு கொஞ்சம் லேசாக வறுபடட்டும். இது கூடவே வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க, அதனால் பருப்போட உடனேவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுக்கிறதா இருந்துச்சுன்னா பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக கலர் மாறினதுக்கு அப்புறமா வேர்க்கடலையே சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகாய் ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக கலர் மாறி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வேர்க்கடலையும் நல்லா வந்து வறுபட்டுரும். இப்போது லெமன் சேவைனாலே அதோட கலர் தாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பை ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டு பாத்திரத்திலேயே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. வெந்த பாசிப்பருப்பு இது கிட்டத்தட்ட ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கும். 1/4 கப் பாசிப்பருப்பு போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அது வெந்ததும் ஒரு அரை கப் அளவுக்கு வருங்க. வெந்த பாசிப்பருப்பை இதில் சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு சேர்க்கும் போது தான் நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப குழைய வெந்துடக்கூடாது, பதமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது ட்ரையாக இருக்குது இல்லைங்களா, இதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த தண்ணியோடு சேர்ந்து நல்லா சூப்பரான ஒரு மசாலா மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போது சேவையை நம்ம இதில் போட்டுடலாம். எடுத்து வச்சுருக்க ஒரு 400 கிராம் அளவுக்கு இருக்க சேவையை வந்து இதில் நான் சேர்த்துட்றேன். இது தாராளமாக 4 பேர், 4லேருந்து 5 பேர் சாப்பிட்றதுக்கு போதுமான அளவுக்கு இருக்குங்க. இந்த ரெண்டும் சேர்க்கும்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலா பருப்பு எல்லாமே ஒன்றா எல்லாம் சேர்ந்து சேவையோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கலந்து விட்டுட்டு நான் தக்காளி சேவைக்கு சொன்ன மாதிரியே மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. அப்போ அதோடைய வாசனை டேஸ்ட் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் ஆயிருச்சு. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் லெமனும் சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுருங்க. ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு ஒரு பெரிய எலுமிச்சை பழத்துடைய சாறு வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக எலுமிச்சை பழம் இருக்குது அப்படின்னா நீங்கள் 2 கூட எடுத்துக்கலாங்க. பெரிய எலுமிச்சை பழத்துடைய சாறு ஃபுல்லாகவே சேர்த்துருங்க. சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. 2 மூடியும் போட்டுக்கலாம். எலுமிச்சைப்பழம் சாறு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நீங்கள் கடைசியாக தான் எலுமிச்சைப்பழத்துடைய சாறு சேர்க்கணுங்க. அப்போ அதோடைய டேஸ்ட்டும் நல்ல ஒரு வாசனையும் சூப்பராக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கடைசியாக பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி தழை தூவி மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான சுவையான லெமன் சேவையும் ரெடி ஆயிருச்சு. 2 விதமான சேவையும் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்கள். நல்லா காரசாரமாக சாப்பிட்றவங்களுக்கு தக்காளி சேவை பிடிக்குங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த லெமன் சேவை பிடிச்சிருக்கும். ஸோ ரெண்டுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இப்போ நம்ம லெமன் சேவையை சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.